அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
தோழியாக தாயாக இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல் வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
பெண்கள் இல்லாட்டி இந்த உலகம் நிச்சயமா இயங்கவே இயங்காது. ஒரு கண்ண முடிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, பெண்கள் இல்லாத உலகத்துல வாழ முடியுமான்ட்டு கொடூரமா இருக்கு நினைக்கிறப்பவே.
கண்டிப்பா வாழ முடியாது. ஆமா, அதே மாதிரி வந்து பெண்கள் முன்னேறினாதான் அந்த சமூகமே முன்னேறும் அப்படிங்கறதான் உண்மை.
உம்
சோ மகளிர் தின வாழ்த்துக்களை திரும்பியும் ஒரு முறை சொல்லிக்கிட்டு,
ஆமா, பெண்களுக்கான முக்கியத்துவமும் கொடுக்கப்படணும். ஆணுக்கு நிகர் தான் பெண்ணுங்கிறத எல்லாரும் புரிஞ்சு நடந்துக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பை எல்லாருமே உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
Welcome to imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மகளிர் தினத்தை முன்னிட்டு பிஜேபி அரசாங்கம் வழங்கும் ஒரு அதிசய பொருள்ங்கிற மாதிரி கேஸ் சிலிண்டர் விலை நூறு ரூபா குறைச்சு காலையில அறிவிச்சிருக்காரு பிரதமர் மோடி.
ம். ஆ. இவங்க தான் ஐநூறு அறுநூறு ரூபா ஏத்துனாங்க, நூறு ரூபா மட்டும் குறைச்சிருக்காங்களா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி பதினெட்டு ரூபா இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இப்ப ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு ரூபாவா தொட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி எழுநூறு ரூபா அதிகரிச்சிருக்கு.
ஓகே.
அதுக்கு காரணம் யாருன்னா மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் தான். ஆனா இப்ப வந்து மகளிர் மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு நூறு ரூபா கம்மி பண்றாராம். இது எப்படி இருக்குன்னா, அந்த சமையல் வந்து எல்லாருமே தானே சாப்பிட போறோம், ஏதோ பெண்களை மையப்படுத்தி அப்புறம் வந்து சமையல் மட்டும் செய்யுங்கிறத சொல்றாங்கன்னு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க.
ஆ. ஆமா, அதே. ம்.
அவங்களுக்கான அந்த சொத்துரிமை, அவங்களுக்கான அந்த அரசியல் அதிகாரம், பெண்களுக்கான கல்வி, இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூட பாராட்டிக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா, இது வந்து அதான் சமையல்ங்கிறது பெண்களுக்கான ஒரு குறியீடு மாதிரி வச்சு அவர் வந்து சிலிண்டரை பத்தி பேசியிருக்காரு.
உம்
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க?
அது என்ன ஆர்எஸ்எஸ்லயே பெண்கள் இடம் இல்லப்பா, இப்ப அந்த வழியா வராங்க எப்படி இப்படி எல்லாம் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க.
ஆஹ் ஆமா, விமர்சனம் வருது. ஆனா ஜி விமர்சனங்கள்லாம் தட்டி எறிஞ்சிட்டு போயிட்டு இருக்காரு.
உம்
என்ன பண்ணிருக்காருன்னா, வெட் இன் இந்தியா அப்படின்னு ஒரு திட்டம், மேக் இன் இந்தியா மாதிரி வெட் இன் இந்தியான்னு ஒரு திட்டத்தை நான் கொண்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு.
உம்
என்ன திட்டம்னா, கல்யாணம் பண்றவங்க எல்லாம் இந்தியாலே கல்யாணம் பண்ணுங்க, அம்பானி மாதிரின்னு சொல்றாரு போல. எல்லாம் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அங்க வர்த்தகம் வந்து இங்க இருக்காது, காசெல்லாம் நம்ம வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அஹ், கொட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. யாரு அப்படி வெளிநாட்டுக்கு போய் நிறைய பண்றாங்களா எனக்கு தெரியல.
ஆமா, நிறைய பேர் வெளிநாடுகள் போய் பண்றாங்க, ஃபாரின் கண்ட்ரிஸ் அதெல்லாம் இங்கேயே பண்ணுங்கிறாங்க.
ஓ. ம் ம்.
ஏன்னா ப்ரீ வெட்டிங்கே ஆயிரம் கோடி அம்பானி குடும்பத்துல, அதை தாண்டி வெட்டிங்கே நான் நினைச்சேன்னா வெட்டிங் நடக்க போகுதுன்னு பார்த்தா அது ஜூலை மாசம் தான் நடக்க போகுதுன்னா என்னன்னா அந்த நகர்ல வர்த்தகம் இதனால அதிகமாயிருக்குல்ல, பணப்புழக்கம் ரொம்ப அதிகரிச்சிருக்குல்ல.
ம். ஓ. அது ஏதோ ரெண்டு மாசம் இருக்காமே. ஆ.
ஆனா எது எப்படி கல்யாணம் பண்ணா ஒத்துமையா கடைசி வரைக்கும் வாழணும், அது எங்க பண்ணா என்ன, ஒத்துமையா கரம் பிடிச்சு இருக்கணும்.
ம், ம். ஆ. ஆமா, அதுதான் அதுதான் ஜியோட ஆசையா இருக்குது. அவர் என்ன சொல்றாரு,
என்ன கரம் பிடிச்சு வாழணுங்கிறதும் ஆசையா இருக்கும்.
வெட் இன் இந்தியா வந்து அவரோட ஆசையா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, காஷ்மீர்ல பண்ணுங்க, இன்னும் இங்க உள்ள மக்கள் வந்து சந்தோஷம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஓகே, ஒரு பஞ்சாயத்து பேசிடலையே.
ஆஹ் இல்ல இல்ல அப்படிலாம் பேசல, நம்ம பொதுவா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் வந்து ஜி பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்
சுதா மூர்த்தி, அவங்க வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியோட மனைவி.
ம்
பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கோட மாமியார்.
அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் நீங்க.
ஆமா, அவங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி நீங்க ராஜ்யசபா எம்பியா இருக்கலாம்னு.
ஆமா, பன்னெண்டு பேர் நியமனம் பண்ணலாம். இப்ப ஆறு இடம் வேக்கண்டா தான் இருக்கு.
ம்.
அதுல ஒரு இடம் தான் சுதாமூர்த்திக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு நம்ம ஜி. மோடி தலைமையில மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து நடந்தது. அவர் வந்து சில முடிவுகள்லாம் அந்த அமைச்சரவை கூட்டத்துல எடுத்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான முடிவு என்னன்னா, மத்திய அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நாலு சதவீதம் அகவிலைப்படி வந்து அதிகரிச்சிருக்காங்க.
ம்.
அதுவும் ஜனவரியில இருந்தே கணக்கிட்டு நாங்க போட்டுருவோம் கரெக்டா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
எலெக்ஷன் வந்தாதான் பெண்கள் கண்ணுக்கு தெரியுறாங்க, மத்திய அரசு ஊழியர்கள் கண்ணுக்கு தெரியுறாங்க, ஆனா விவசாயிகள் வரைக்கும் தெரிய மாட்டேங்கிறாங்க, அது ஒரு விஷயம்.
ம்.
ஆனா என்னன்னா, கடந்த எழுபத்தி ஐந்து நாட்கள்ல ஒன்பது லட்சம் கோடிக்கான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காராம் பிரதமர் மோடி. அது ஏன் கடைசியில எழுபத்தஞ்சு நாட்கள் மட்டும் நடுறீங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
அடிக்கல் தானே. ஆமா.
அதெல்லாம் தாண்டி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டம் என்கிட்ட இருக்குங்கிறத வேற சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி பேசுறப்ப.
ஆகா. ம்.
அப்ப என்னன்னா, இருபத்தஞ்சு வருஷம் நான் தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல பிஜேபி ரூல் படி யாருமே உயர் பதவியில் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு போயிடணும்.
இல்ல, அவர் என்ன சொல்லுவாருன்னா, திட்டம் என்னோடதா இருந்தாலும் வேற யாராவது வந்து கூட பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
அவர் சொல்றப்ப திட்டங்கள் என்கிட்டதான் இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
அதை வெளியே சொல்ல மாட்டாரா, ரகசியமா வச்சுப்பாரா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இப்போ அதான் தேர்தல் நெருங்கணும்னா பல அறிவிப்புகள் வந்துட்டு இருக்கு, பல மாநிலங்களுக்கும் போயிட்டு இருக்காரு. சரி, அவர் மட்டும் தான் போவாரா, நாங்க அறிவிப்பு விட மாட்டோமான்னு சொல்லிட்டு மோடி கேரண்டி மாதிரி இது ராகுல் கேரண்டி இல்ல, காங்கிரஸ் கேரண்டின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
குறிப்பா இளைஞர்களை மையப்படுத்தி தான் ஐந்து விஷயங்களை அறிவிச்சிருக்காரு.
ம்.
அதாவது நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா உடனடியா முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு லட்சம் உதவித்தொகையோட பட்டதாரி இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி எல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. வினாத்தாள் அங்கங்க லீக் ஆயிட்டு இருக்குல்ல, அதை தடுக்கிறதுக்கான ஒரு சட்டமே, தனி சட்டமே கொண்டு வருவோம் அப்படிங்கறது சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஒப்பந்த தொழிலாளர்கள், தனியார் நிறுவனங்கள் உட்பட அவங்களுக்கெல்லாம் வந்து மேம்பட்ட பணியிடம், ஓய்வூதியம், சமூக பாதுகாப்பு இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்துவோம். ஸ்டார்ட் அப் நிதியாக மாவட்டத்துக்கு ஐயாயிரம் கோடி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்தியாவில் உள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்குவோம் அப்படிங்கிறத முதற்கட்டமா அறிவிச்சிருக்காரு ராகுல் காந்தி.
திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் தவிர மற்ற எல்லா கட்சிகளுடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு தொகுதிங்கிறதையும் சீல் பண்ணி முடிச்சிருக்காங்க.
ம்.
ஆரம்பத்துல வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு வந்து ராமநாதபுரத்தை கொடுத்துட்டாங்க. அங்க வந்து நவாஸ்கனி தான் போட்டியிட போறாரு. அதே மாதிரி நாமக்கல் தொகுதி வந்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது யாருங்க வேட்பாளர் அறிவிக்கப்படுறதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி சிபிஎம்க்கு ரெண்டு, சிபிஐக்கு ரெண்டு எல்லாம் ஒதுக்கி இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு வந்து காலையில விசிகா அவங்க வந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தையப்ப நாலு கேட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு மூணு கேட்டாங்க. ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்க தான் கொஞ்சம் வந்து இறுக்கமான மனநிலை தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க முழு மனதோடு இப்ப இருக்கிற அரசியல் சூழல்லாம் பார்த்துட்டு நாங்க ரெண்டு தொகுதியும் மனநிறைவோட நாங்க வாங்கிக்கிறோங்கிறத முடிச்சிருக்காங்க.
ம்.
அதே ரெண்டு தொகுதி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விசிகா போட்டியிட அதே ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. சிதம்பரத்துல இவர் தான் போட்டியிட போறார் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி விழுப்புரம் வந்து ரவிக்குமாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ம்.
ம். ரவிக்குமார்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
அவரு தானே, யாராவது கொடுப்பாங்களா?
அவர்தான். சரி, ஓகே. இன்னொரு விஷயம், மதிமுக அவருமே வந்து பம்பரத்துல நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்கல்ல.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா எந்த தொகுதிங்கிறது அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு வைகோ. அஹ் இதுல வந்து தனி சின்னத்துலதான் நிப்போம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து தொகுதி பங்கீடு முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
ஆனா ரெண்டு கட்சிக்கும் ஒரு வகையில வெற்றி தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பானை சின்னத்துல சிதம்பரத்துல மட்டும் தான் போட்டிட்டாரு திருமாவளவன்.
ம்.
ரவிக்குமார் உதயசூரிய சின்னத்துல தான் போட்டிட்டாரு.
ஆமா. ம்.
இந்த முறை ரெண்டுல ரெண்டு தொகுதியிலுமே பானையில அவங்களோட சின்னத்துல வந்து போட்டிட்ட போறாங்க. மதிமுக வந்து அவங்களுடைய சின்னத்தை வந்து கேட்டு போட்டோம். ஏன்னா மதிமுக வந்து போன முறை உதயசூரியன் தான் நின்னாங்க, அதனால அவங்க கிடைச்ச ஒரு வெற்றியா பாக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி மதிமுக வந்து இந்த ராஜ்யசபா ஒண்ணு கேட்டிருக்கோம், பிறகு பேசி முடிவு பண்ணுவோம்னு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா இன்கேஸ் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா ராஜ்யசபா கொடுக்கலாம் எண்ணம் இருக்கலாம் திமுகவுக்கு.
ம். ஓகே.
ம்.
ரெண்டு பேரும் வந்து விருப்ப மனுவை வாங்கி குமிச்சிருக்காங்க. அதுக்கு இன்டர்வியூலாம் வைக்கிறாங்களாமே.
அதான்ப்பா விருப்ப மனு கொடுத்தாங்க, திமுகல கொடுத்தாங்க, அதிமுக கொடுத்தாங்க.
ம்.
முதல்ல ஆரம்பிச்சது திமுக தான், அதுக்கு பிறகு அதிமுக நாங்களும் கொடுப்போம்னு கொடுத்தாங்க.
ம்.
ஆனா அதிகமா கலெக்ட் ஆனது அதிமுகல தான். ரெண்டாயிரத்தி நானூறு பேர் விருப்ப மனு வாங்கியிருக்காங்க.
ம்.
திமுக ஒரு அறுநூறு பேர் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி நா
அறுநூறு பேருக்கும் நீ ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கும் இன்டர்வியூ நடத்தணும்னா எவ்வளவு நாட்கள் தேவைப்படும்?
அது தேர்தலே முடிஞ்சிருமே, டெய்லி ஒரு ஆள் எடுத்தா கூட.
ஆனா வந்து நேர்காணல் நடத்தி தான் வேட்பாளர்களை செலக்ட் பண்ண போறாங்களாம்.
ம்.
அதனால வந்து மார்ச் பத்து ஞாயிற்றுக்கிழமை பிக்ஸ் பண்ணிருக்காங்க திமுக அதிமுக.
ம். ம்.
அதிமுக ரெண்டாயிரத்தி நானூறுங்கிறதுனால ஒரு நாள் எக்ஸ்ட்ரா.
ஓ, ரெண்டு நாள்ல ரெண்டாயிரத்தி நானூறு, இவங்க ஒரு நாள்ல அறுநூறு பேரு.
ஆமா,
ஒரு நிமிஷம் பண்ணுவாங்களா? ஒரு நிமிஷம் கூட பண்ணா கூட.
உங்க பேர் என்னன்னு கேட்டாலே வந்து முடிஞ்சிரும். என்ன தொகுதி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலே முடிஞ்சிரும். இல்ல கண் துடைப்பு தான். அதுல திமுகல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, கனிமொழி தூத்துக்குடி தொகுதியை கேட்டிருக்காங்க.
ஆமா, முடிவு பண்ணிட்டாங்க. ம்.
பெரம்பலூர் தொகுதியை கே என் நேருவுடைய மகன் அருண் நேரு வந்து கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி வேலூர் வந்து கதிரானந்த் வந்து கேட்டிருக்காரு.
ஓகே.
அரக்கோணம் வந்து காந்தியுடைய மகன் வினோத் காந்தி வந்து கேட்டிருக்காரு. அதே மாதிரி நெல்லையில அலெக்ஸ் அப்பாவும் மகன் வந்து கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர்லாம் கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
ஆனா அது வாரிசு அரசியல்ல வராது.
ஓ, அப்போ வந்து வராது. அது அதிமுகவும் இதுதான் சொல்லுவாங்க, பிஜேபி அதை ஒத்துக்குவாங்க. இதெல்லாம் வாரிசு அரசியல்ல வராது, உதயநிதி stalin மட்டும்தான் வருவாருன்ட்டு.
ம்.
இது இப்போ கிட்டத்தட்ட வேட்பாளர்களே உறுதியான மாதிரிதான் இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது.
நான் விருப்பம் வாங்கிருக்காங்கன்னு தான் சொன்னேன்.
விருப்ப மனு வாங்கியிருக்காங்க, சரி வேற யாருக்கு கொடுப்பாங்க. ஆனா eps வந்து இன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டி மகளிர் அணி நிர்வாகிக்கெல்லாம் கொடுத்திருக்காரு மகளிர் தினத்துக்காக.
ம்.
நாளான்னைக்கு வேற இன்டர்வியூல வந்து டையெல்லாம் கட்டிட்டு உட்காருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஓபிஎஸ் eps கேக்கெல்லாம் வெட்ட பக்கத்துல வளர்மதியும் இந்திரா கோகுலேந்திராவங்கெல்லாம் ஊட்டி எல்லாம் விட்டாங்க மாறி மாறி.
ம். கோகுல இந்திராவுக்கெல்லாம் ஊட்டி விட்டாங்க.
இப்போ ஓபிஎஸ் வந்து ஊட்டி விட கூட ஆள் இல்லை.
இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் இல்ல, ஆனா இங்க வந்து புதுசு புதுசா ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. காயத்ரி ரகுராம்லாம் கூட வந்திருந்தாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமாக இருக்காங்கல்ல, பாஜக கூட்டணியில வீட்டு காட்டுறதுக்காக இறங்கியிருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ். அவங்கள எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, ஜி கே வாசனை தவிர யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
தொகுதி பங்கீடு பேசுறதுக்காக ஆறு பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்காரு.
ஓ, ஆறு பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காரு.
ஆறு பேர் கொண்ட குழு.
எத்தனை தொகுதியில் போட்டியிட போறாங்க அவங்க?
அதுதான் என்னது பங்கீடுக்கு தான் இப்ப குழு தானே இப்பதானே அமைச்சிருக்காங்க.
ஓகே, டஃப் ஃபைட் கொடுக்க போறாங்கன்னு தெரியுது.
பாப்பாங்க. பிஜேபியில மீதி இருக்கிறதெல்லாம் கொடுத்துருவாங்க, எது இல்லையோ நீங்களே கூட நின்னுக்குங்கன்ட்டு.
இல்ல நிறைய படங்கள் நீ பாத்தீங்கன்னா காமெடினா தெரியும், கடைசியில டெரர் வில்லனா மாதிரி தம்சம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட இருக்கு தமாக பண்றதுக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஓகே.
அதே மாதிரி ஆயி சாமாக்கா
அகில இந்திய
ராதிகா போட்டியிட போறாங்களா விருதுநகர்ல பாஜக சார்பாக.
அப்படியா? ஓஹோ, ராதிகா பாஜக சார்பிலையா கட்சி மாறிட்டாங்களா?
ஆமா, தாமரை சின்னத்துன்னா என்ன அர்த்தம்?
ஓ ஓகே
அவங்க இதுல தானே வரும் அது. சாமாக்கா சார்பா போட்டியிட்டா கூட தாமரை சின்னத்துல பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட.
ஓகே. தாமரை மலர வைக்க இன்னொரு நடிகை வந்திருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி பாண்டிச்சேரியில எப்படியாவது தாமரையை மலர்ல வச்சிடலாம், தாமரையை மலர்ந்தே தீரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க ஆளுநர் ஆனதுக்கு பிறகு சொல்லல, அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனா பிஜேபியில சீட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் நம்ம ஜெயிக்க வச்சிடலாம்லாம் நினைச்சாங்க. ஆனா இப்ப அதுக்கு வந்து பெரிய அடியா விழுந்திருக்கு. ஏன்னா ஒன்பது வயது சிறுமி பாண்டிச்சேரியில பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாச்சு. இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி சார்பாக பாண்டிச்சேரியில முழு பந்த் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. யாருமே வெளியே வரலையா, கப் சிப்புன்னு இருந்திருக்கான். இதெல்லாம் பார்த்து பிஜேபி ஆட்கள்லாம் ஆடி போயிருக்காங்க.
ம்
எல்லாம் பேரணியா வந்து ராஜ்நிவாஸ் ஆளுநர் மாளிகையை நோக்கி போயிருக்காங்க. நிறைய பேர்லாம் கைது பண்ணியிருக்காங்க. அடிதடிலாம் வேற நடந்திருக்குன்னு சொல்றாங்க. காவல்துறை வந்து சரியா செயல்படலைங்கிறதா முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிறதா எல்லாருடைய கோரிக்கையாவுமே வந்து இருக்கு.
ம் ஆமா. இப்போ ஆளுநர் வந்து தமிழிசை வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்காங்க.
உம்
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புடைய போதைப்பொருள் வழக்குல தொடர்புடைய நிறைய பேர் புதுச்சேரி அரசியல் கட்சிகள்லையும் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூட நாங்கள் கைது பண்ணுவோம் ட்ராக் பண்ணி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
அதான் ரைட்டா அரசியல மாத்துறாங்கிறது புரியுது.
மா தெரியுது. ம்
ஓகே, ஆனா வந்து போதைப் பொருள் நிச்சயமா வந்து தடுக்கணும். அது வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, குஜராத் தொடர்ந்து இந்த செய்திகள் அண்மை காலமா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
இளைஞர்கள் நினைச்சா நம்ம பதவி வைப்பா இருக்கு நமக்கு. ஏன்னா டக்குன்னு போய் அறியாத வயசுல விழுந்துட்டாங்கன்னா அது வந்து மீள்றது ரொம்ப வந்து சிரமமாயிடும்.
ஆமா. ம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி நாமக்கல் மாவட்டத்துல போதை மாத்திரைகள் வந்து பிடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொரியர் மூலமா அங்க இருந்து குஜராத்ல இருந்து வந்ததா சொல்றாங்க. குஜராத்ல இப்ப அந்த இந்த வழக்குல ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, சித்திக் சௌத்ரின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ குஜராத்ல இருந்து தான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறது இதுல தெரியுது. ம்
ஓகே, அதே மாதிரி எப்படி இந்த போதைங்கிறது பெரிய ஒரு சமூகத்துக்கு நஞ்சா இருக்கோ அதே மாதிரி இந்த சாதிங்கிறதும் பெரிய நஞ்சா தான் இருக்கு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல வந்து ஒரு சாதிக்காக ஒரு படுகொலை நடந்திருக்கு. ஆஹ் சுபாஷ் மஞ்சு, சுபாஷ் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவர் வந்து மஞ்சுங்கிற பெண்ணை காதலிச்சு ராமேஸ்வரம் போய் திருமணம் முடிச்சுட்டு வந்திருக்காரு. அது மஞ்சுவோட அப்பாவுக்கு வந்து பிடிக்கல. உடனே கூப்பிட்டு எல்லாம் மிரட்டியிருக்காங்க. ரெண்டு பேரும் மிரட்டல்லாம் பணியில காவல்துறையிலையும் புகார் கொடுத்துருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா சுபாஷை வந்து கொலை பண்றதுக்காக நாலு சக்கர வாகனத்துல வந்து சுபாஷை வந்து அந்த வண்டியில போயிட்டு இருந்தப்ப அடிச்சு தூக்கியிருக்காரு. சுபாஷ் கூட அவருடைய தங்கச்சியும் வந்திருக்காங்க.
ம்
இப்ப ரெண்டு பேரையுமே வந்து அடிச்சு தூக்கிட்டு கீழே விழுந்து கிடந்தப்ப ரத்த வெள்ளத்துல உளுந்து கிடந்தப்ப அவர் போய் இன்னும் நீ சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு. சீக்கிரம் செத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அந்த விபத்துல படுகாயம் அடைஞ்ச சுபாஷோடைய தங்கை ஹாஸ்பிட்டல் போற வழியிலேயே வந்து இறந்து போயிருக்காங்க. சுபாஷ் வந்து ரொம்ப இக்கட்டான கட்டத்துல கோவையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்ப அந்த மஞ்சுவுடைய அப்பா மேலையும் அம்மா மேலையும் எல்லா வழக்கும் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த சாதிய கொடூரம் தமிழ்நாட்டில் இன்னும் வந்து இருக்குங்கிறதான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம். ம். மகாராஷ்டிரால கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே முதல்வரா இருந்தாலும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் அங்க முதல்வர் மாதிரி செயல்பட்டு இருக்காருங்கிற விமர்சனங்கள்லாம் இருக்கு. இப்ப கூட்டணிக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வந்திருக்கு. ஏன்னா சீட்டு ஒதுக்குறதுல பிரச்சனையா இருக்கு. அங்க நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கு. இதுல எட்டு தொகுதி தான் ஏக்நாத் ஷிண்டே தரப்புக்கு தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாம் பாஜகல இருந்து.
ம், வேலையை காட்டிட்டாங்க.
நான் தானே எங்க முதல்வர், எனக்கே எட்டுன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆல்ரெடி என்ன ஆயிருக்குன்னா பதிமூணு எம்பிக்கள் இருக்காங்க இவரு கண்ட்ரோல்ல, ஏக்நாத் ஷிண்டே கண்ட்ரோல்ல. இப்ப எட்டு தான் நீங்க கொடுத்தீங்கன்னா மீதி அஞ்சு பேர் சீட்டு கிடைக்காம திரும்ப உத்தவ் தாக்கரே பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பயப்படுறாராம்.
ம்.
அதனால உங்களை அமித்ஷாவையும் MODI-ஐயும் நம்பிதான் வந்தோம், ரெண்டு பேருமே இப்படி ஏமாத்துறீங்களேங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களாம் ஷிண்டே தரப்புல உள்ளவங்க.
ம்.
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுல அஜித் பவார் வேற இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு நாலஞ்சு தொகுதி கொடுக்கலாம், அதுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்களாம். திரும்ப அவர் இந்தியா கூட்டணிக்கு வந்து அங்க சீட்டு வாங்க பாப்பாரான்னு தெரியல.
ம்.
என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மகாராஷ்டிரா அரசியல்.
ம்.
இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்துல இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம், நம்ம ஒருத்தர் வந்து பாஜகல இருந்து, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்திருந்தாரு, தபாஸ் ராய்.
ம்.
அவர் வந்து இடி ரைடு வந்ததுக்கு அப்புறம் மாறிட்டாரு. பாருங்க எங்க கட்சிக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்கன்னு பாஜக சொல்லும் போது இப்ப பாஜக எம்எல்ஏ ஒருத்தர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்க்கு போயிருக்காரு. முகுத்மணி அதிகாரி அப்படிங்கிறது தான் அவரோட பேரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அதிகாரின்னு அங்க நிறைய பேர் பாஜகவோட அந்த எதிர்கட்சி தலைவர் பேரே சுவேந்து அதிகாரி தான்.
அதிகாரியே வந்துட்டாரா? அதிகாரி.
அதான் அவரும் மம்தாவோட இருந்தவர் தான். பல பேர் அங்க பாஜக எம்எல்ஏக்கள்ல முக்காவாசி பேர் மம்தா கூட இருந்தவங்க தான். பட் இப்ப திரும்ப வந்துட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பாஜகல இருந்து எட்டு எம்எல்ஏக்கள் இதுவரையும் திரும்ப திரிணாமுல் காங்கிரஸ்க்கே வந்திருக்காங்க.
ஓ, இது என்ன பிஜேபி வந்த சோதனை?
அதானே எப்பவும் நம்ம கிட்ட இருந்தானே அங்க இருந்தானே இங்க வருவாங்கிற மாதிரி இருந்திருக்கும். ம்
ஓகே, இன்னொன்னு என்னன்னா கேரளா பக்கம் வருவோம். கேரளால எல்லாம் அங்க தொகுதி பங்கீடு எல்லாம் சீல் பண்ணி பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ஆமா.
இப்ப ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட் மோடுக்கு வந்துருக்காங்க.
ஓஹோ.
எல்லாரும் எலெக்ஷன் பத்தி பேசிக்கிட்டு இருந்தா இந்த மஞ்சுமல் பாய்ஸ் ஆனா கேரளால பெருசா ஓடலையா, தமிழ்நாட்டுல தான் ஓடிக்கிட்டு இருக்கான். அதை பத்தின செய்தி கிடையாது இது.
ம் ஆ
இந்த கேரளா அரசாங்கம் இப்ப ஓடிடி ஒண்ணு பிளாட்ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்காங்க, சி ஸ்பேஸ்ன்ட்டு.
ம்
இது வந்து மாசம் மாசம் கட்டணம் கட்ட தேவை கிடையாது, ஒரு படம் பாக்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கட்டினா பாக்கலாங்கிறாங்க.
ஓ
இப்போதைக்கு நாப்பத்தஞ்சு படம் வாங்கி வச்சிருக்காங்க கேரளா கவர்மெண்ட்டே.
ஓஹோ
அதுல ஒரு முப்பத்தாறு படம், ஒரு ஆறு குறும்படம், டாக்குமெண்டேஷனா இருக்கும் அதுக்குள்ளார.
ஓஹோ. இப்ப வந்து அரசாங்கமே இனிமே படங்கள்லாம் வாங்கி போட போறாங்களா ஓடிடில?
ஆமா, அந்த கலைஞர்களை ஊக்குவிக்கணும், நல்ல படங்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லிட்டு அரசாங்கமே படம்லாம் எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி சேட்டன்கள் வந்து சும்மா கிரியேட்டிவிட்டியில வேற லெவல் தானே.
ஆனா நிறைய பெரிய ஆமா, அதுல இன்னொரு நல்ல திட்டமுமே கொண்டு வந்திருக்காங்க கேரளா அரசுல இருந்து.
ம்,
அஹ் இந்த நூலகங்கள் நூலகங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, அதை நம்ம பெருக்கணும். அதோட வந்து படிக்கிற வாசிப்பையும் கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள பத்து லட்சம் வீடுகளுக்கு புத்தகங்களை இவங்களே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்கான பேசிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த திட்டம் வரப்போகுது அங்க.
ஒரு நல்ல திட்டம் இது வந்து எல்லாருமே காப்பி பண்ணாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ம் ம் குஜராத்ல ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஏன் ப்ரோ அப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல குஜராத்துன்னு பாக்குறாரு பாக்குறேன், ஜஸ்ட் பார்த்தோம்பா.
இல்ல இல்ல, அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்ல ஒருத்தர் வந்து ஒரு பழங்குடி கிராமம் தாலாஜான்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடி கிராமம் இருக்கான். அந்த கிராமத்தை சேர்ந்த கணேஷ் அப்படிங்கிறவரு நம்ம எப்படியாவது வந்து மருத்துவர் ஆயிடணுங்கிறது அவரோட கனவா இருந்திருக்கு. ஆனா அங்கேயும் வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க இந்திய மருத்துவ கவுன்சில்.
ம்.
ஏன்னா நீங்க மூன்று அடி உயரம் தான் இருக்கீங்க, நீங்க வந்து மருத்துவர் ஆக முடியாது, ஏன்னா அவசர கால அறுவை சிகிச்சை எல்லாம் உங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவரோட விண்ணப்பத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் உச்சநீதிமன்றம் வரையும் போய் இல்ல இல்ல உயரத்துக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் மருத்துவராக தகுதி இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து சீட்டு கிடைச்சிருக்கு. கிடைச்சி இப்போ படிச்சு முடிச்சு பட்டம் வாங்கி அந்த குஜராத்ல உள்ள பவுநகர் அந்த அரசு மருத்துவக் கல்லூரியிலே வந்து மருத்துவரா வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு உலகம் முழுக்க இருந்து வாழ்த்துக்கள் வந்துட்டு இருக்கு.
ம்.
நம்மளும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
மனமார வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அன்னையாக அரவணைத்து, மனைவியாக உடன் பயணித்து, சகோதரியாக அன்பு செய்து, தோழியாக தோள் கொடுத்து,
இவன் வேற நேரம் கெட்ட நேரத்துல ஃபேக் ஐடி சொல்றான்.
இருடா பையனுக்கு கோடி கோடியா செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
அட்லீஸ்ட் ஒன் ஜிபி டேட்டாவாச்சும் ஃப்ரீயா போட்டு விடுறாரான்னு பாரு, கல் நெஞ்சக்காரர்னு அம்பானியை சொல்றாங்களாம்.
மகளிர் தினத்தை ஒட்டி கேஸ் சிலிண்டரின் விலையை நூறு ரூபா குறைப்பு.
தேர்தல் தேதி நெருங்குவதை உணர்கிறார் ஜி.
காங்கிரஸ் எந்த காலத்திலும் சீட்டுக்காக யாரிடம் கெஞ்சியதில்லை, செல்வ பெருந்தகை.
கண்ணீர் விட்டு கதறி அழுத கதையெல்லாம் அண்ணன் அண்ணங்கிட்ட அழகிரி சொல்லல போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், இன்னைக்கு யாருக்கு விருதுன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு இந்த சைடு எடிங்கி, இந்த சைடு அறநூறு.
ம். ம். ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள்ல வச்சு முடிக்கிறாங்க எல்லாத்துக்கும். ஆனா ஜனநாயகம் எப்படி நடக்குதுங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம நம்பணும் வேற.
இல்ல பல பேனல்கள் இருக்குமோ?
இல்ல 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 ஒரே பேர் ஆள் தான்.
ஓ.
இங்க திமுக வந்து துரைமுருகன், மு க stalin, அப்புறம் இந்த கே நேரு கிட்ட உட்காந்துருப்பாங்க. அங்க வந்து எடப்பாடி பழனிசாமி, ஒரு சில பேர் உட்காந்துருப்பாங்க, வேலுமணி, ஜெயக்குமார், அதே மாதிரி இவரு தமிழ்மண் ஹுசேன், இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க.
மணிகள், தங்கமணி, வேலுமணி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. ம். ம்.
அவ்வளவுதான் பேனலே.
ம்.
பேருக்கு வந்துட்டு எடுக்கிறாங்க. அதனால என்ன விரும்புறோம்னு மக்கள்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம்.
ம்.
அது வந்து நானே கேள்வி நானே பதில், இன்டர்வியூ பரிதாபங்கள், இந்திரன் வர்சஸ் சந்திரன், கேள்வி நீ கேட்கிறாயா அது நான் கேட்கட்டுமாலாம் கேட்டிருந்தோம்ல. அதுக்கு நம்ம அன்பு நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிறைய அதுதான் வந்திருக்கு. இன்டர்வியூ பரிதாபங்கள்னு கொடுத்துடலாம், அதுதான் நிறைய வந்து டிக் பண்ணதுனால அதே நம்ம விருதா கொடுத்துடலாம்.
ஓகே. ஆ. ம்.
நீங்களும் வந்து அவார்டு நம்ம நிறைய சோசியல் மீடியால ரொம்ப இன்ட்ராக்ஷனா இருக்கும்.
ம்.
ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், இன்ஸ்டாவா இருக்கட்டும், வாட்ஸ்அப் சேனலா இருக்கட்டும், எல்லாத்துலையும் இணைஞ்சிருங்க. தொடர்ந்து எங்களோட வந்து பயணிங்க, எங்களுக்கு வழிகாட்டுங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.